விஜய்க்கு வந்து ஒரு நாலு சதவீத ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அதை தாண்டி முன்னணி தலைவருடைய உழைப்பு, அதே போல அதிமுகவில் இருக்கக்கூடிய
ம். இல்ல, இன்னைக்குள்ள காலகட்டத்துல எல்லா யூடியூபர்ஸும் எல்லா சேனல்களுமே கருத்து கணிப்புங்கிற பேர்ல திணிப்பு தான் சொல்றாங்க. மக்களோட மனநிலையை
இல்ல ஒரு உலக அதிசயம் தான் அது. அப்படி வாங்கினார்னா
சர்வேங்கிறதே ஒரு மோசடி தான் சார். மக்கள் சர்வேங்கிறதே ஒரு மோசடியான விஷயம்.
இல்ல சர்வே எடுக்கவே இல்லை. இது வந்து கருத்து கணிப்பும் இல்ல, கருத்து திணிப்பும் இல்லை.
ம். இல்ல.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தற்போது தேர்தல் கள நிலவரம் குறித்து நம்மிடம் பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாங்க அவருடைய பேசுவோம். சார் வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம்.
ம்.
கடந்த ஒரு மாத காலமாக நாம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கள நிலவரம் குறித்து விரிவாக நம்ம வந்து அங்குசத்தின் சார்பில் வீடியோ வெளியிட்டிருக்கிறோம்.
ம். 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 நம்ம எந்த கருத்து கணிப்பும் நம்ம சொல்லலை. நம்ம ஒரு ஒரு மாதிரி கற்பனையில கூட நம்ம யோசிச்சு சொல்லலை.
ஆஹ்
நம்ம மக்கள் வாக்களித்த வாக்குகளின் அடிப்படையில எவ்வளவு வாக்கு போட்டிருக்காங்கிறத நம்ம பத்தி பே- பேசணும் நம்ம இதை.
ஆமாம், அதை வந்து நம்ம கள நிலவரமாக நம்ம சொன்னோம்.
ம்.
அந்த அது எப்படி சொன்னோம்னா, ஒரு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதிவான ஒவ்வொரு கட்சிகளும் வாங்கின வாக்குகளின் விவரமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட அது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் வாங்கின வாக்குகளையும் நம்ம ஒப்பிட்டு பார்த்து இந்த கள நிலவரத்தை சொன்னோம்.
ம். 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 ம்.
இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, மாவட்ட வாரியாக கள நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல போறோம்.
ம். இப்போ எம்பி தேர்தல் எம்பி கணக்குப்படி நம்ம சொல்றப்ப சில தொகுதிகள் வந்து ரெண்டு மூணு தொகுதிகள் இருக்குன்னா அந்தந்த மாவட்டத்துல சில தொகுதி மிஸ் ஆயிருச்சு.
ஆமா,
அதனால பல பேர் இந்த தொகுதியை விட்டுட்டீங்க, அந்த தொகுதியை விட்டுட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
அதன் அடிப்படையில் இப்போ மாவட்டத்துக்கு நம்ம முழுசா சொல்லிட்டா ஓரளவுக்கு நமக்கு நம்ம சொல்றதுல வந்து ஓரளவுக்கு முழுசா புரியும்னு நினைக்கிறேன் மக்களுக்கு நமக்கு.
ஆமா.
ம்.
அதனால இப்போ வந்து நம்ம பார்க்க போற மாவட்டம் வந்து திருவள்ளூர் மாவட்டம் தான் இப்ப பார்க்க போறோம் நம்ம.
ம். தேர்தல் ஆணையத்தினால வந்து ஒன்று நம்பர் ஒன் தொகுதி அப்படி அதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமா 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 ஸ்டார்ட் ஆகுது.
நம்ம அதுல இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம்.
அப்புறம் அப்புறம் இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வாக்குகளின் விவரங்கள்,
ம். ம்.
எவ்வளவு வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்கிற செய்தி எல்லாமே நம்ம வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து எடுக்கப்பட்ட தரவுகள் தான் நம்ம.
ம். ம். சரி, ஆமா. ம்.
ஆமா, இது வந்து நம்ம வந்து கற்பனையாக நாம சொல்லலை.
ம். ம்.
நீங்க முன்னாடியே சொன்னது மாதிரி இது வந்து கருத்து கணிப்பும் இல்லை, கருத்து திணிப்பும் இல்லை.
ம். இல்ல, பெரும்பாலும் கருத்து கணிப்பு இல்ல.
இது வந்து கள நிலவரம்.
இன்னைக்குள்ள காலகட்டத்துல எல்லா யூடியூபர்ஸும் எல்லா சேனல்களுமே கருத்து கணிப்புங்கிற பேர்ல திணிப்பு தான் சொல்றாங்க.
ம்
மக்களோட மனநிலையை யாருமே வந்து நூறு சதவீதம் புரிஞ்சுக்க முடியாது. அது ஓட்டுல மட்டும்தான் தெரியும்.
தெரியும்.
நம்ம வெளிப்படையா இந்த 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 ஆட்சிக்கு வந்து ரொம்ப மோசமா இருக்குது, இந்த ஆட்சியை மக்கள் விரும்புறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நூறு சதவீதம் ஹம்பக்குங்கிறது ஏற்கனவே நடந்த கருத்து கணிப்புகள் ரிசல்ட்ல வந்தது. மக்கள் போட்ட ஓட்டுல இருந்து பார்த்தா தெரியும் நமக்கு அது. அதனால நம்ம மக்கள் இது வரைக்கும் வாக்களித்த வாக்குகள் அடிப்படையில் நம்ம பேசுறதுங்கிறது சரியா இருக்கும். அப்புறம் இந்த எம்பி தேர்தலை நம்ம வந்து கனெக்ட் பண்ணி சொல்றதுல வந்து நிறைய பேர் சொல்றாங்க சார், இது மாதிரி எம்பி தேர்தலுக்கு வந்து மக்கள் வேற மனநிலையில வாக்களிப்பாங்க, எம்எல்ஏ தேர்தலுக்கு மக்கள் வேற வாக்களிப்பாங்கன்னு சொல்லி பல பேர் நம்ம கிட்ட ஆர்குமெண்ட் பண்றாங்க சார்.
ம்
அதை குறித்து நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க சார்?
அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு இப்போ இப்போ நம்ம வாக்கு சதவீதம்லாம் சொல்ல போகிறோம், எவ்வளோ எவ்வளோ வாக்குகள் வாங்கணும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஐயாயிரத்துக்குள்ளார தான் மாற்றங்கள் இருக்குது.
ம் ம் எம்எல்ஏவுக்கும் எம்பிக்கும் எம்பிக்குமே.
ஆமாம் ஆமாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் தொகுதியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வந்து அதிமுக கூட்டணி வெற்றி பெறுது.
ம் ம் சரிங்க சார்.
அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் மதுராந்தகம் தொகுதியில அதிமுக கூட தான் லீடு எடுத்திருக்குது.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மூணாயிரம் லீடு எடுத்தது.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் அந்த தொகுதியில நாலாயிரம் ஓட்டு அதிமுக லீடு எடுத்திருக்குது.
அப்ப அதுதான் அதே அதே இதுலதான் போகுது. ஒன்றும் ஒன்றும் பெரிய பெரிய மாற்று.
ஆமா
இப்ப மக்கள் வந்து மாற்றி ஓட்டு போடணும்னு நினைச்சிருந்தா வேற மாதிரி தான் போட்டிருப்பாங்க.
ஆமா. அது மாத்தி ஓட்டு போட்டது கொஞ்சம் கூடுதலாக பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துல கொஞ்சம் நிறைய மாத்தி ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
ம் அது வந்து அந்த தொகுதியில் இருக்கிற தலைவர்களோட ஒரு ஆளுமை,
அந்த திமுகவில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவருடைய உழைப்பு, அதே போல அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னணி தலைவருடைய உழைப்பு.
உழைப்பு. ம் ம்
விருதுநகர் மக்களவை தொகுதியில வந்து உதயகுமாரோட உழைப்புல வந்து அங்க வந்து அதிமுக முன்னணி பெறுது.
ம் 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 ஆனா மக்கள் எல்லாம் ஒரே மாதிரி ஓட்டு போடுவாங்கிறது கிடையாது.
இப்படி இருக்குது. அது போலதான் இருக்குது. ஆமா.
அது எனக்கு தெரிஞ்ச ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு அப்புறமேலு ஒரு பெரிய மாசா அலையா மா ஆட்சி மாற்றத்திற்கான ஓட்டுங்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லைங்கிறத இல்லைங்கிறதான் தெரியுது எனக்கு.
இல்ல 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 இல்ல. அது கட்சியினுடைய வாக்கு வங்கிக்கு அடிப்படையில தான் வாக்குகள் வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இதுதான் மக்கள் போடுவோம். புதிய வாக்காளர்கள் கொஞ்சம் கொஞ்சம் சேர்றாங்க.
ஆமா,
அவங்க புதிய வாக்காளர்கள் வந்து புதுசா அரசியலுக்கு வர்றவங்க அந்த வாக்கை வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
அதை தாண்டி பழைய வாக்காளர்கள் வந்து மனம் கவர அளவுக்கு அவங்கள்ட்ட ஒன்றும் பெரிய இல்லை, கெப்பாசிட்டிலாம் இருக்கிற மாதிரி தெரியல நம்ம.
இல்ல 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 இல்ல.
அப்புறம் நம்ம வந்து கவனமா விஜயை தவிர்த்துட்டு வரோம்னு சொல்றோம், விஜயை பத்தி பேசுறது இல்லைன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார் நம்ம?
இல்ல, விஜய்க்கு விஜயை தவிர்க்கிறதுக்கா தவிர்க்கிறதுக்கு அடிப்படையான காரணம் வந்து அவர் எவ்வளவு வாக்கு வங்கி வச்சிருக்கிறாருங்கிறது நிரூபிக்கப்படாத ஒண்ணா இருக்குது முதல்ல.
ம் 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 சரிங்க சார்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப திமுக வந்து ஒரு நாற்பத்தி எட்டு ஐம்பது சதவீதத்துல இருந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வாங்கும் அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரங்கள் நமக்கு சொல்றாங்க சொல்றாங்க.
ம் இருக்கு இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து திமுக கூட்டணி வாக்குகள் வாக்கு வங்கி வாங்கும் அப்படின்னு சொன்னா, இப்ப பிஜேபி அதிமுகவும் கூட்டணி சேர்ந்துருக்கிறாங்க.
ம் ம்
இப்ப அதுல வந்து இந்த தேமுதிக பாமக இன்னும் இணையாம இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் கூட அவங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் வாங்குறாங்க.
ம் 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 சரிங்க சார், சரிங்க சார். இந்த பிஜேபி, அதிமுக, தேமுதிக, பாமக எல்லாம் சேர்த்து சொல்றீங்க.
ஆமா, எல்லாம் சேர்த்தீங்கன்னா ஒரு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் வாங்குறாங்க.
ம்
அப்ப பாத்தீங்கன்னா அங்க ஒரு திமுக கூட்டணி ஒரு ஐம்பது சதவீதம், இவங்க ஒரு முப்பத்தஞ்சு வச்சுக்கிட்டா மிச்சம் இருக்கிறது பதினஞ்சு சதவீதம் தான் இருக்குது.
ம் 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 ம்
அந்த பதினஞ்சு சதவீதத்துல இவங்க நாம் தமிழர் வந்து எட்டு சதவீத வாக்குகள் வாங்கி நிரூபிச்சிருக்கிறாங்க.
ம். ஆ, சரிங்க சார், சரிங்க.
மிச்சம் ஏழு தான் இருக்குது. இந்த ஏழுல வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு சதவீதம் வந்து சுயேட்சைகள் எடுத்துருவாங்க.
ம் ம். ம் ம் ம்.
ஒரு நாலிலிருந்து ஒரு ஐந்து சதவீதம் வரைக்கும் சுயேட்சை, நாலு சதவீதம் எடுத்தா கூட மிச்சம் இருக்கக்கூடிய நாலு சதவீதத்தை தான் உங்க விஜய் கட்சி வாங்க முடியும்.
ம் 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 உறுதியாக நாலு சதவீதம் இருக்கு அவங்களுக்கு.
இருக்கும்.
அதை தாண்டுனா கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொருத்தட்டையும் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் வாங்குறதுக்கு.
ஆமா ஆமா அந்த நாலு சதவீத ஓட்டு எங்க இருந்துன்னா புதிய வாக்காளர்கள்ட்ட தான் வாங்குவாங்க.
ம் ம் ம்
திமுக உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டவங்க யாரும் ரெட்டலைக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம் ம் ம்
அதே போல வந்து விஜயினுடைய தவெகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம் ம் ம்
அதே போல அண்ணா திமுக காரவங்க உதயசூரியனுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம் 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 புரியுது சார், புரியுது புரியுது சார்.
என்ன அதே போல தவெகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
ம்
அவங்கவுங்க ஓட் பேங்க் அவங்கள்ட்ட தான் இருக்கும்.
ம் புரியுது சார்.
அப்ப இந்த விஜய்க்கு எங்க இருந்து ஓட்டு வரும், இந்த நாலு பர்சன்ட் ஓட்டு எங்க இருந்து வாங்குவார்னா ஒரு ஒரு தொகுதிக்கும் ஏறத்தாழ நாலாயிரம் புதிய வாக்காளர்கள் இப்ப வர்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ம் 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 சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க.
நாலாயிரம் என்பது பாத்தீங்கன்னா மொத்த டோட்டல் பாத்தீங்கன்னா ரெண்டு சதவீதம்.
ம் மொத்தத்திலே வாக்காளர்களே ரெண்டு ரெண்டு பர்சன்ட் தான் வருது அது.
ஆமா, ரெண்டு பர்சன்ட் தான், ரெண்டு பர்சன்ட்.
ம் சரிங்க.
அந்த ரெண்டு பர்சன்ட் சேர்த்துக்கிட்டு இன்னும் ரெண்டு பர்சன்ட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏதோ மற்ற கட்சியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டை வாங்கி இப்போ சீமான் இருந்து கூட கொஞ்சம் வாங்க வாய்ப்பு இருக்குது.
வாங்கி வாங்க வாய்ப்பு இல்ல திமுக கிட்ட இருந்து ஏடிஎம் கிட்ட எல்லாம் வாங்குறதெல்லாம் விஜய் விஜய் ஓட்டு போட மாட்டாங்க.
திமுக கிட்ட கொஞ்சம், ஏடிஎம் கிட்ட கொஞ்சம். விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்படியா சார்?
ஆமா, அது அதுக்கு கிடையாது, அந்த சான்ஸே கிடையாது சார்.
ஆ ஆ
திமுக ஓட்டு வங்கி கட்டுக்கோப்பா இருக்கும்.
ம் ம்
அண்ணா திமுக ஓட்டு வங்கி இதுவரை கட்டுக்கோப்பா தான் இருக்குது.
இருக்கு இது வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும் அப்படிதான் தெரியுது.
ஆமா, இதுவரை. அதாவது போன தேர்தலில் வந்து அண்ணா திமுக ஓட்டு பாஜகவுக்கு டிரான்ஸ்பர் ஆகிருக்குது, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
இப்ப டிரான்ஸ்பர் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துட்டாங்க. இப்ப ஒரே ஓட் பேங்க்.
அதனால ஒரே ஒரே ஓட் பேங்க் தான். அந்த ஓட் பேங்க் அந்த ஓட் பேங்க் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா, அந்த ஓட் பேங்க்.
ம்
அப்ப விஜய்க்கு வந்து ஒரு நாலு சதவீத ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அதை தாண்டி அவர் வந்து ஒரு இதை தாண்டி பெரிய அளவுல வெற்றி பெறுற அளவுக்கு அவர் ஓட்டு வாங்குறது இல்ல, ஒரு உலக அதிசயம் தான் அது.
மாஸ் மாஸ் லீடர்லாம் கிடையாது.
அப்படி வாங்கினார்னா அது உலக அதிசயம்.
ஆ ம் சரிங்க சார், சரிங்க சார்.
அதுதான் இப்ப இருக்கக்கூடிய நமக்கு நிலவரம்.
இப்போ அப்போ அப்போ நம்ம நம்மளோட மக்கள் ஓட்டு போட்ட கள நிலவரத்தின் அடிப்படையில் விஜய்க்கான இடம் வந்து இப்போ இதுக்கு இல்லை. இந்த தேர்தல் முடிஞ்சாதான் நமக்கு தெரியும் அவர் எந்த அடிப்படையில் நம்ம சேர்க்கலாமா சேர்க்க வேணாமாங்கிற இடத்துல நமக்கு வரும் அது.
இல்ல இல்ல ஆமா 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 ஒரு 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 தொகுதிக்கு சராசரியாக என்னுடைய என்னுடைய இந்த கணக்கெடுப்புல பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் வாய்ப்பு இருக்கு.
ரெண்டரை சதவீதம், ரெண்டு சதவீதம் வாக்குனா ஒரு ஐயாயிரம் வாக்குகள் வாங்குறதுக்கான.
ம் சார், இப்போ நீங்கள் இந்த பாண்டே போட்டதெல்லாம் பாண்டே போட்டது மும்பையில் இருந்ததெல்லாம் பதினஞ்சு இருபதுலாம் போட்டாங்களா சார்? அது
சரி, எ சார் எங்க வந்து எடுக்கிறாங்க, யார்கிட்ட எடுக்கிறாங்க?
ஆ சார் சார் சர் சர்வேங்கிறதே ஒரு மோசடி தான் சார். மக்கள் சர்வேங்கிறதே ஒரு மோசடியான விஷயம்.
இல்ல சர்வே எடுக்கவே இல்லை.
ஆ
இப்ப trichy யில சர்வே நடந்தா நமக்கு தெரிய வேண்டாமா?
ம்.
இப்ப ஹார்ட் ஆஃப் the சிட்டியில நம்ம இருக்கிறோம், அது எங்கேயுமே வந்து எடுக்கிறாங்க, கொள்றாங்க.
ஆ ஆ ஆ
போன்ல கூட கேட்க, முன்னாடி எல்லாம் கூட போன்ல கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப போன்ல கேட்கறது இல்லை.
அப்படியா சார்? ஆ
அவன் போன பார்லிமெண்ட்டுக்கெல்லாம் கேட்டாங்க.
யார் கேட்டது சார்?
இந்த tamilnadu சர்வேல இருந்து நாங்க பேசுறோம், இந்த இதுல இருந்து பேசுறோம் அப்படின்னு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ. ஓ, கருத்து கருத்து கேட்குறாங்களா சார்?
கருத்து கேட்கறாங்க, முக்கியமான ஆளுங்கிறத மாதிரி ஒரு ரெண்டமா கேட்டாங்க.
ஆ ஆ, ஓ. ம்.
இப்ப அது மாதிரி கூட ஒண்ணுமே இல்லை.
இல்லை, இப்போ இந்த இப்போ இந்த கருத்து கேட்குற கம்பெனியெல்லாம் பார்த்தா சார், ஊர் பேர் தெரியாத ஒரு கம்பெனியாக தான் காமிக்கிறாங்க சார்.
ஏன்னா இன்னும் ஒரு வருடம் இருக்குது. ஆமா
ஏதோ ஒரு மும்பையிலேருந்து கிளம்பி ஒரு கு- ஒரு பெரிய ஒரு மாசாக்கிற கிளம்புற மாதிரி தான் கிளப்பிட்டு இருக்காங்க சார்.
சார், இப்ப ஜனவரியில தான் சார் நமக்கு வந்து இந்த தேர்தல் கூட்டணியினுடைய எல்லா நிலவரங்களும் தெரியும். ஏன்னா தேமுதிக வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூர்ல ஒரு மாநாடு போட்டிருக்காங்க.
ம் ம். ம் சரிங்க சார்.
அப்ப அவங்க எந்த பக்கம் போக போறாங்க அப்படிங்கிறத அவங்க சொல்ல போறாங்க.
ம் சரிங்க சார்.
பாமகவும் சொல்ல போறாங்க. இதற்கிடையில ஆஹ் விஜயினுடைய தவெக, பாமக, தேமுதிக இவங்கெல்லாம் சேர்ந்து நிக்கிறது மாதிரியான ஒரு தகவலும் வந்துகிட்டு இருக்குது.
ம் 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 வட மாவட்டத்தில் மட்டும் அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான்.
வாய்ப்பு இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு அந்த மூணு பேர் சேர்ந்தாங்கன்னா அந்த வட மாவட்டங்கள்ல மட்டும்தான் கொஞ்சம் வெற்றி தோல்வியை முன்ன பின்ன மாத்துவாங்க ஒழிஞ்சு.
ஆமா, நிர்ணயிக்கக்கூடிய தன்னுடைய சந்தேகம் சந்தேகம்.
ஆமா, ஆனா அவங்க வெற்றி பெறுவாங்களாங்கிறது சந்தேகம் தான். யாரோட வெற்றியை கொஞ்சம் தடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். அவங்க வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ஆமா, வாய்ப்புகள் இல்லை.
ஓகேங்க சார்.
சரி
நம்ம அடுத்தடுத்த இதுல வந்து நம்ம வந்து தேர்தல் அஹ், களத்துல இருக்க நடக்கிற வாக்குகள் அடிப்படை விஷயத்தை நம்ம பேசுவோம் சார் நம்ம.
சரி.
Okay, thank you.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.